Hi friends, welcome to Forward IAS. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேலு நாச்சியார் அவர்கள், சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுடைய காலம் 1730 டு 1796. இவங்களுடைய அந்த பிறந்த ஆண்டு வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. அந்த 1730 அப்படின்றது ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான். இவங்க மறைந்தது 1796, சரிங்களா? 1796. மொத்தம் ஒரு 66 ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருப்பாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே ஆங்கிலேயர்கள் எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்ற முதல் பெண்ணரசி இவங்க தான். ஜான்சி ராணிலாம் இவங்களுக்கு அப்புறமா தான் வருவாங்க. இவருடைய அப்பா வந்து செல்லமுத்து சேதுபதி, ராமநாதபுரம் சமஸ்தானத்தோட அரசராக இருப்பார், சரிங்களா? செல்லமுத்து சேதுபதி. அந்த அரச குடும்பத்துக்கு ஒரே பெண் வாரிசாக வேலுநாச்சியார் அவர்கள் பிறப்பாங்க. உங்களுக்கு வந்து அந்த மன்னருக்கு ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால வேலுநாச்சியார் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு ஆண் வாரிசு மாதிரி தான் வந்து அவர் வளர்ப்பார். வேலுநாச்சியார் அவர்களுக்கு சிறு வயதிலேயே வளரி, சிலம்பம், குதிரையேற்றம், வில்வித்தை இந்த மாதிரியான அந்த தற்காப்பு கலைகளில் சிறு வயதிலேயே வந்து பயிற்சி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சிறு வயதிலேயே பல மொழிகளும் வந்து கற்று வச்சுருப்பாங்க, சரிங்களா? ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது இந்த மாதிரியான மொழிகளில் வந்து மிக திறமையாக வந்து உரையாற்றுற அளவுக்கு அந்த மொழி வந்து அவங்க கற்று வச்சுருப்பாங்க. அது வந்து பிற்காலத்தில் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். தன்னுடைய 16வது வயதில் சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை வந்து மணம் முடிக்கிறாங்க, சரிங்களா? அந்த வயசு முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த வயசில் திருமணம் பண்ணாங்கன்னு கேட்பாங்க. வேலுநாச்சியார் வந்து அவங்களுடைய 16வது வயசில் முத்துவடுகநாதரை மணம் முடிக்கிறாங்க. அவர் எந்த சமஸ்தானத்து மன்னர்னா சிவகங்கை சமஸ்தானத்து மன்னர். இவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்கும். அதுக்கு பேர் வந்து வெள்ளச்சி நாச்சியார், சரிங்களா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. வேலுநாச்சியார் அவர்களுடைய பொண்ணு பேர் வெள்ளச்சி நாச்சியார். 1772 வேலுநாச்சியார் அவர்கள் வாழ்க்கையில் முக்கியமான வருடம். ஏன்னா அந்த வருடம் வந்து ஆற்காடு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் அப்படின்றவர் சேர்ந்து முத்துவடுகநாதரை ஒரு போரில் வந்து கொன்றுவாங்க, சரிங்களா? யார் யார் அப்படின்னா ஆற்காடு நவாப்பும் கர்னல் பான்ஜோர், சரிங்களா? அவரோட பேர் ரொம்ப முக்கியம், கர்னல் பான்ஜோர், சரிங்களா? எப்போனா 1772 முத்துவடுகநாதரை கொலை பண்ணிடுவாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா வேலுநாச்சியார் அவர்கள் தன்னோட மகள் வெள்ளச்சி நாச்சியார் அவர்களோட தலைமறைவாக போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அடைக்கலம் வந்து யார் கொடுப்பாங்க அப்படின்னா திண்டுக்கல்லை சார்ந்த விருப்பாச்சி கோபால நாயக்கர், சரிங்களா? அவர் பேர் ரொம்ப முக்கியம், விருப்பாச்சி கோபால நாயக்கர். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகள் வந்து அடைக்கலம் கொடுத்துருப்பார் அவங்களுக்கு, சரிங்களா? எத்தனை ஆண்டுகள்னால் 8 ஆண்டுகள். இந்த பாயிண்ட்டும் முக்கியம். அதே மாதிரி இந்த விருப்பாச்சி கோபால நாயக்கர் அவர் பேரும் ரொம்ப முக்கியம். இதுவும் ஆல்ரெடி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது யாருன்னு கேட்பாங்க, விருப்பாச்சி கோபால நாயக்கர். அதுக்கப்புறமா வேலுநாச்சியார் அவர்கள் வந்து ஹைதர் அலி கிட்ட, சரிங்களா, திப்பு சுல்தானோட அப்பா ஹைதர் அலி கிட்ட வந்து உருது மொழியிலேயே வந்து பேசி அவங்கக்கிட்ட உதவி கேட்பாங்க. அவருக்கு வந்து வேலுநாச்சியார் அவர்கள் வந்து ரொம்பவும் பிடிச்சிரும். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 5000 காலாட்படையும் 5000 குதிரைப்படையும் கொடுத்து உதவி பண்ணுவார். சரிங்களா? இந்த டேட்டாவும் முக்கியம். எவ்வளவு படை உதவி அவர் செஞ்சாருன்னு சொல்லி ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 5000 காலாட்படை, 5000 குதிரைப்படை. ஸோ அஃபீஷியலாக வந்து வேலுநாச்சியார் அவர்கள் உருது மொழியில் வந்து அமைச்சர் தாண்டவராயனர், சரிங்களா? இந்த பேர் முக்கியம். வேலுநாச்சியாரோட அமைச்சர் பேர் தாண்டவராயர். அவர் மூலமாக வந்து உருது மொழியில் எல்லா பிரச்சனையும் வந்து விரிவாக எழுதி ஹைதர் அலிக்கு வந்து அனுப்புவாங்க. அதன் மூலமாக தான் அந்த உதவி கிடைக்கும். ஸோ ஹைதர் அலி சார்பாக யார் வந்து உதவி பண்ண வருவாங்க அப்படின்னா திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் சையது. சரிங்களா? ஹைதர் அலியோட திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் சையது அப்படின்றவர் தான் வந்து இந்த வீரர்கள் வந்து கூட்டிகிட்டு வருவார், உதவி பண்ணுறதுக்கு வருவார். 1780, சரிங்களா? அந்த வருடம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வருஷத்தெல்லாம் வந்து வேலுநாச்சியார் அவர்கள் ஆங்கிலேயர்களை வந்து தோற்கடிப்பாங்க. சரிங்களா? அதனால் இந்த வருஷம் வந்து ரொம்ப முக்கியம். 1780 தன்னுடைய படைகளோடும் கோபால் நாயக்கர் அவர்களோட படையோட துணையோடும் அதுக்கப்புறமா ஹைதர் அலி அவர்கள் அனுப்பிய பெரும் படையின் துணையோடும் வந்து இந்த போரில் வந்து அவங்க ஜெயிப்பாங்க. மறுபடியும் சிவகங்கையை வந்து மீட்டெடுப்பாங்க. இதில் வந்து வேலுநாச்சியாரோட குயிலி, உடையாள் அப்படின்ற ரெண்டு பேர் வந்து சம்மந்தப்பட்டிருப்பாங்க. உடையாள் அப்படின்றவங்க வந்து ஒரு மேய்த்தல் தொழில் புரிந்த பெண். அவங்க வந்து வேலுநாச்சியாரை பற்றி உளவு சொல்ல மறுத்ததால் ஆங்கிலேயர்கள் வந்து அவங்கள கொன்றுவாங்க. சரிங்களா? அவங்க வந்து உடையாள், ஒரு மேய்த்தல் தொழில் புரிந்த பெண். குயிலி வந்து வேலுநாச்சியார் அவர்களோட பெண்கள் படைப்பிரிவு தலைவர். சரிங்களா? அவங்களும் வந்து தன் மேலே நெருப்பை வச்சுக்கிட்டு ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்களை போய் அவங்க விழுந்து இறந்துருவாங்க. அதன் மூலமாக தான் அவங்க அந்த போரில் வந்து வேலுநாச்சியார் அவர்கள் வெற்றி பெறுறதுக்கு குயிலி ஒரு முக்கிய காரணம். ஸோ அந்த குயிலி அப்படின்றவங்க பெண்கள் படைப்பிரிவு தலைவர். அவங்க தான் வந்து ஆயுத கிடங்களை போய் இந்த நெருப்பு வச்சுட்டு போய் விழுவாங்க. சரிங்களா? இந்த பாயிண்ட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வெற்றிக்கு அப்புறமா வேலுநாச்சியார் அவர்கள் வந்து சிவகங்கை வந்து கம்பீரமாக ஆட்சி பண்ணுவாங்க. அவங்க கூட வந்து சின்ன மருது அவர்கள் வந்து வேலுநாச்சியார் அவர்களுக்கு ஆலோசகராகவும், பெரிய மருது அவர்கள் வந்து வேலுநாச்சியார் அவர்களுக்கு படை தளபதியாகவும் இருந்து உதவி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 1783 ஆங்கிலேயர்கள் சிவகங்கை மேலே போர் தொடுக்க ஆயத்தமாக இருப்பாங்க. அப்போ வந்து மருது சகோதரர்கள் ராஜதந்திரமாக செயல்பட்டு அந்த போரை வந்து தவிர்த்துருவாங்க. அதுக்கப்புறமா ஆங்கிலேயர்களோட ஏற்பட்ட சமரச உடன்படிக்கையின்படி வெள்ளச்சி நாச்சியார் அவர்களுடைய கணவர் வேங்கன் பெரிய உடையத்தேவர் அவர் வந்து சிவகங்கையோட அரசர் ஆவார். சரிங்களா? 1790 வேலுநாச்சியார் அவர்களுடைய மகளான வெள்ளச்சி நாச்சியார் அவர்கள் சந்தேகத்துக்கு இடமான முறையில் வந்து மரணம் அடைஞ்சிருவாங்க. இது வந்து வேலுநாச்சியார் அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த கவலையிலே வந்து அவங்க 1796 வந்து மரணம் அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? வேலுநாச்சியார் அவர்கள் 1796 மரணம் அடைஞ்சிடுறாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம், நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புது சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.